வாழ்கின்ற யாவருடைய நிலைநாட்டிய மரியாதைக்குரிய அண்ணன் ஆனசார் அவர்கள் இங்கே நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்றார். அவர்களை நம்முடைய அனைவரும் சார்பாக வருக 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 என வரவேற்கின்றோம்.
அன்புக்குரிய எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களோடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஏன் அங்கே என்ன பண்ணுறீங்க? இங்கே வாடா. பேட்டி கிட்டி போட்டானு.
நம்ம எல்லாம் ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொண்டு செல்கின்ற வகையிலே இந்த நேரத்திலே நம்முடைய அனைவரும் சார்பாக.
நீங்கள் யூபி பீகார்லாம் போனீங்கன்னா, நான் பத்து நாள் லாலு பிரசாத் யாதவ் வீட்டில் இருந்திருக்கேன். முலாயம் சிங் கூட ஒரு மூணு அந்த அவருடைய லக்னோவில் போய் அந்த அவர் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அங்கே போயிருக்கேன். அப்போல்லாம் என்ன சொல்லுவார்னா, மை அலையன்ஸ் சொல்லுவாங்க. முஸ்லீம் அண்ட் யாதவா அப்படின்னா மை என்றால் முஸ்லீம், எம் என்றால் ஒய் என்றால் யாதவா. மை முஸ் யாதவா முஸ்லீம் அந்த அலையன்ஸ் வச்சுட்டு அவங்க நிற்பாங்க. மாதிரி தேர்தல் என்பது வேறு, அது வேறு, வேறு பல்வேறு பற்றி கட்சிகள் இருக்கலாம், அது வேறு. பட் சமுதாயம் என்பது ஒன்று தான். மூன்று பேர் சமுதாயம் இந்தியாவிலே மிகப்பெரியது. ஒன்று யாதவ சமுதாயம், மற்றொன்று சில பர நம்முடைய தலித்கள், மூன்றாவது நம்முடைய இஸ்லாமியர்கள். மூணு தான் பெருசு. மற்றவங்கெல்லாம் இருக்காங்க அந்தந்த ஸ்டேட்லெல்லாம் அப்படி இப்படி இருப்பாங்க. ஆகவே நாம் யாரையும் குறைப்ப குறைத்து மதிப்பிடுவதில்லை. நாம் நாம் உயர்ந்தோம்னா அங்கே அமைதி நிலவும். அதான் ஒரு பெரிய சந்தோஷம். எல்லா மாநிலத்திலையும் பொறுப்புகள் இருக்காங்க, எல்லா மாநிலத்திலையும் பெரியவர்கள் இருக்கிறார்கள். நான் போய் இந்தியா பூரா போயிருக்க வந்திருக்கேன். எனக்கு தெரியாத ஆட்களே கிடையாது. நானும் நாகேந்திரன் அடிக்கடி போவோம். அப்போ லாலு பிரசாத் யாதவ் ஒரு முதலமைச்சராக இருப்பார், யூபியில் முலாயம் சிங் இருப்பார். இப்போ அடிக்கடி போகிறது உண்டு, டெல்லிக்கு போகிறது உண்டு. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்தார்கள். அவர்கள்லாம் நம்முடைய மறைந்து விட்டார்கள். இப்பொழுது சில பேர் செயல்பட முடியாமல் இருக்கிறார்கள். இது நம்மை பொறுத்த மட்டிலே இந்த சமுதாயம் வளர வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறை கொண்டவன் நான். அதனால் நீங்கள்லாம் இந்த இவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான விஷயத்தை நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய, நான் வரும்போது ரவிட்டு சொல்லிட்டு வந்தேன். இப்போ யாரப்பா இந்த மாதிரி நம்ம ஆளு கட்டுறது, அவன் அவனை நாங்கள் கோயில் கட்டுறோம், சிலை வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம்னு சொல்கிறத காட்டில் ஒரு மண்டபம் கட்டி ஒரு ஹோட்டல் கட்டி ஒரு பெரிய அளவில் வாடகைக்கு விடுறீங்க. இப்படி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மண்டபம்லாம். ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கேன் எல்லோரும் சேர்ந்து. அதெல்லாம் நம்முடைய தர்மலிங்கம் எவ்வளோ? ஆ சரி சரி, தர்மலிங்கம்லாம் நல்லா இருக்கு. எங்கே எங்கே வர்றீங்க? நம்ம ஆளு ஒருத்தர் வர்றதில்லை. நைன்டி பர்சன்ட் தொழில் பார்க்க போயிடுவாங்க சொந்தமாக, பத்து பர்சன்ட் கூட வர்றதில்லை. தொழில் அதிபர்களே கண்டுபிடிக்க முடியல நம்மகிட்ட.
தொழிலதிபர்கள் சொல்கிறதுக்கு மற்ற சமுதாயத்தில் மக்கள்லாம் தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க, வர்றாங்க போகிறாங்க. ஆனால் நம்முடைய தொழிலதிபர்களே கிடையாது. ஆகவே ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இருக்கவங்க நல்லபடியாக இருக்கணும். ஆனால் யாரையும் நம்பி பிழைக்க உள்ளவர்களே இந்த சமுதாயம். யார்ட்டுமே கையேந்தி நிற்க மாட்டார்கள். அவர்களாக உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை உங்கள் அனைவரையும் பாராட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், இந்த மண்டபம் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், இந்த ஹோட்டல் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரும் தர்மலிங்கம் தலைமை எல்லாம் செயல்பட்டு பரவாயில்ல. அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கி அவரை வாழ்த்துக்கள். அவர் ஐயனார் கோயில் கட்டியிருக்கார். எங்கள் ஊர் பக்கக்காரர் தான், பக்கத்து ஊருக்காரர். அங்கே வந்து சாமி கும்பிடுவார். அந்த சாலக்கிராம பக்கத்தில் நான் ஒரு தானே போயிருந்தோம்ல, இருக்கேன். ஆமாம். ஆகவே மிக அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி. திருவள்ளூர் மாவட்டத்தில் யாதவா கன்வென்ஷன் சென்டர் திறப்பது கண்டு மகிழ்ச்சி. அதில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறோம். அந்த தொண்டர்களையும் மக்களையெல்லாம் சந்தித்ததிலே ரொம்ப மகிழ்ச்சி. வேற என்ன அரசியல் ரீதியாக ஒன்றும் கிடையாது. அரசியல் ரீதியாக என்ன என்ன நீங்கள் தான் கேட்கணும், எல்லாம் கேட்கணும்.
சார், இன்னைக்கு இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க அமெரிக்காவிலையும் நம்மளுடைய ஆவின் நெய் வந்து மிக பிரசித்தி பெற்று வாங்கி.
ஆமாம், அது பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஆ ஆவின் தான் அமெரிக்காவில் வந்து நம்பர் ஒன்றா கேட்குறாங்க. ஏன்னா குவாலிட்டி நல்லா இருக்குங்க. விலை கூட இருந்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஐம்பது ரூபா தான் கூட நம்மளுடைய மாவட்டத்தை மா மாநிலத்தை விட இருந்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்கனால விரும்புகிறாங்க. எந்த விதமான தட்டுப்பாடும் கிடையாது. நல்லா இது நல்லா நடக்குது நிர்வாகம்.